இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. எட்டாம் வகுப்பு இயல் இரண்டில் இயற்கை என்ற தலைப்பில் ஈடிலா இயற்கையில் கவிதை பேழை இயற்கையை போற்றுவோம் பற்றி பார்ப்போமா? நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கின்றது. இயற்கையின் அழகு என்பதுதான் என்ன? இயற்கையாக இருக்கும் தோற்றப்பாடு, அதாவது இயற்கையின் எல்லா பகுதிகளிலும் காணப்படும் அழகு. இது மலைகள், ஆறுகள், காடுகள், வானம், மலர்கள், விலங்குகள் என நாம் பார்க்கும் அனைத்தும் உள்ளடக்கியது இந்த அழகு. இந்த அழகு ஒருவரை அமைதிப்படுத்தவும் புத்துணர்ச்சி ஊட்டவும் வல்லது. கடலும் மலையும் கதிரும் நிலவும் மழையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? அவற்றை கண்டு மகிழாதவர்தான் உண்டோ இப்பூமியில்? இளங்கோவடிகள் படைத்த சிலப்பதிகாரம் நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றுகிறது. இப்பாடலை நாம் பார்ப்போமா? சிலப்பதிகாரத்தின் மங்கள வாழ்த்து பாடல் என்பது காப்பியத்தின் தொடக்கத்தில் வரும் பாடலாகும். இது மங்களம் பாடும் பாடல் அல்லது மங்கள வாழ்த்து பாடல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாடல் காப்பியத்தின் தொடக்கத்திற்கு மங்களகரமான ஒரு தொடக்கமாக அமைகிறது. மங்கள வாழ்த்து பகுதியில் கடவுள் வாழ்த்து நமக்கு பாடமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. சூரியன், மழை, காவிரி ஆகியவற்றை வாழ்த்தி பாடுவதன் மூலம் இயற்கைக்கும் கடவுளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக இப்பாடலை இளங்கோவடிகள் படைத்திருக்கிறார். சூரியன் உலகை ஒளிபெறச் செய்வதாலும், மழை உலகிற்கு வளம் தருவதாலும், காவிரி பாய்வதால் சோழ நாடு செழிப்பாக இருப்பதாலும் இவை இளங்கோவடிகளால் வாழ்த்தப்படுகின்றன.
இப்பாடல் சிலப்பதிகாரத்தின் தொடக்கப் பாடலாக இருப்பதால் இது ஒரு மங்களகரமான, வளமையான மற்றும் சுபமான சூழலை உருவாக்குகிறது. இப்போது நாம் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்ட பாடலை பார்ப்போமா?
திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குழு வெண்குடை போன்று இவனம் கண் உலகு அளித்தலாம்.
திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவவங்கண் உலகு அளித்தலாம்.
ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கொட்டு மேரு வலம் திரிதலாம்.
ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கொட்டு மேரு வலம் திரிதலாம்.
மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கவன் அழி போல் மேல் நின்றுதான் சுரத்தலாம்.
மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கவன் அழி போல் மேல் நின்றுதான் சுரத்தலாம்.
திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ வங்கண் உலகு அளித்தலாம்.
ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கொட்டு மேரு வலம் திரிதலாம்.
மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேல் நின்றுதான் சுரத்தலாம்.
திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். இந்த வரி நிலவை போற்றுவதாக குறிக்கிறது. திங்கள் என்றால் நிலவு, போற்றுதும் என்றால் போற்றுகிறோம், புகழ்கிறோம் என்று பொருள் கொள்ளலாம். கொங்கு அலர் தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று. கொங்கு அலர் தார் சென்னி என்பது மலர் மாலை அணிந்த சோழ மன்னனை குறிக்கிறது. ஆத்தி மலர் மாலை அணிந்த சோழ மன்னனை குறிக்கிறது. குளிர் வெண்குடை போன்று என்பது அவனது வெண்கொற்ற குடை. இந்த இடத்துல அவனதுன்னு சொல்றது சோழ மன்னனது வெண்கொற்ற குடை போல நிலவு குளிர்ச்சியை தருவதாக கூறப்படுகிறது. இவ் அங்கண் உலகு அளித்தலான். இவ் அங்கண் உலகு என்றால் அழகிய இவ்வுலகை குறிக்கிறது. அளித்தலான் என்பது இவ்வுலகிற்கு இன்பம் தருதலால் என்று பொருள் கொள்ள வேண்டும். எனவே இந்த வரிகள் நிலவின் குளிர்ந்த தன்மையை சுட்டிக்காட்டி அது இவ்வுலகிற்கு இன்பம் தருவதால் அதை போற்றுவதாக கூறுகின்றன. தேன் போன்ற ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதனை போலவே வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலாவை போற்றுவோம். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். இந்த வரிகள் சூரியனை போற்றுவதை குறிக்கின்றன. சூரியன் உலகிற்கு ஒளி கொடுக்கும் முதன்மையான ஆற்றல் இல்லையா? அதனால்தான் அதனை போற்றி புகழ்கிறார்கள். காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலந்திரிதலான்.
இந்த வரிகள் காவிரி நாட்டை ஆண்ட சோழனின் ஆணை சக்கரம் பொன்மயமான மேருமலையை சுற்றி வருவதைப் போல சூரியனும் பொன் போன்ற சிகரங்களை கொண்ட மேருமலையை வலமாக சுற்றி வருவதாக கூற கூறப்படுகிறது. அதாவது இந்த வரிகள் சூரியனின் இயக்கம் மற்றும் உலகிற்கு சூரியனின் பங்களிப்பை போற்றுகின்றன. சூரியன் இல்லாவிட்டால் உயிர்கள் இல்லை, விவசாயம் இல்லை, வாழ்க்கை இல்லை. எனவே சூரியனின் ஒளியும் வெப்பமும் உலகிற்கு எவ்வளவு முக்கியம் என்பதனை இந்த பாடல் வரிகள் உணர்த்துகின்றன நமக்கு. அதாவது காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யாரு? சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். இந்த பாடல் வரிகள் வானிலிருந்து பொழியக்கூடிய பெரிய மலையை போற்றுகிறோம் என்று பொருள்படுகிறது. நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். இந்த வரிகள் அச்சம் தரக்கூடிய கடலை எல்லையாக கொண்ட இந்த உலகிற்கு இறைவன் போல சோழ மன்னன் அருள் செய்கின்றான். அதுபோல மழையானது வானிலிருந்து மேகக்கூட்டங்கள் வழி உருவாகி பொழியக்கூடிய மாமலையை, மா என்றால் பெரிய, பெரிய மலையை போற்றுகின்றோம். மழை என்பது ஒரு இயற்கையான நிகழ்வு மட்டுமல்ல, அது ஒரு அமிர்தம் போன்றது. மழை இல்லை என்றால் இந்த பூமியில் உயிர்கள் இல்லை. மழை நீர் உலக உயிர்களுக்கு உணவளிப்பதுடன் புத்துணர்ச்சியையும் அளிக்கின்றது. இந்த மழை நீர் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அடிப்படையான நீராக இருக்கின்றது இல்லையா? இது உணவு உற்பத்திக்கான ஆதாரமாகவும் உள்ளது. மேலும் மனிதர்கள் மற்றும் பிற உயிரினங்களை கூடிய அன்றாட தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது. அது மட்டுமா, மழை பெய்யும் போது ஏற்படும் அமைதியான சூழல் மற்றும் அதனுடைய வாசனை, மண் வாசனை. மழை தூறல் போகும்போது மண் வாசனை வரும்.
அந்த வாசனையை நீங்கள்லாம் உணர்ந்து இருக்கிறீர்களா? அந்த வாசனை மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியையே தரும். அது மட்டுமல்ல, இந்த மழை நீர் நிலத்தடி நீரை மேம்படுத்துகிறது, ஆறுகள் மற்றும் குளங்களை நிரப்புகிறது. மேலும் இயற்கையின் சுழற்சியை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அதனால தான் திருவள்ளுவர் என்ன செய்கிறாரு? மழையை துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்ற குறளில் திருவள்ளுவரும் என்ன செஞ்சிருக்காரு? மழையை போற்றியுள்ளார். என்ன இதற்கு பொருள் தெரியுமா? உண்பவர்களுக்கும் உணவளிக்கும் மழை, தானும் ஒரு வகை உணவாக இருக்கிறது இந்த மழை. மழை இல்லையேல் உயிர்கள் இல்லை என்பதனை இந்த குறள் விளக்குகிறது. மழையானது ஒரு இயற்கையின் கொடை. அது உலக உயிர்களுக்கு ஒரு அமிர்தமாக விளங்குகிறது. அதனால்தான் இளங்கோவடிகளும் மழையை போற்றுகிறார். இந்த காரணங்களால தான் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் இயற்கையை போற்றுவதை தன்னுடைய மங்கள வாழ்த்து பாடலில் வைத்திருக்கிறார். திங்கள், ஞாயிறு, மழை ஆகியவற்றை வாழ்த்தி இயற்கைக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பை அவர் விளக்குகிறார். மேலும் காடுகளையும் ஆறுகளையும் மலைகளையும் அழகாக வர்ணித்து இதன் மூலம் இயற்கையின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறார். இளங்கோவடிகள் ஒரு புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் மற்றும் சமண துறவி. இவர் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர். இவர் சேர மரபைச் சார்ந்தவர். இளவரசு பட்டத்தை துறந்து துறவறம் மேற்கொண்டார் என்று கருதப்படுகிறது. இவருடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி.
ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியம். இந்த சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். அன்பான மாணவ செல்வங்களே, நமக்கு பாடப்பகுதியாக சிலப்பதிகாரத்தின் வாழ்த்து பகுதியில் திங்கள், ஞாயிறு, மழை போன்ற இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்துள்ள பாடல்களை பற்றி பார்த்தோம். பாடம் புரிந்ததா? நீங்கள் நன்றாக புரிந்து கற்று தெளிய வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.